உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் கடலூர் மாவட்டத்தை விபத்து இல்லாத மாவட்டமாக உருவாக்க பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் மாணவர்கள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினர். கடலூர் மாவட்டத்தை விபத்துல்லா மாவட்டமாக உருவாக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் மாவட்டம் முழுவதும் போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பண்ருட்டி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ராஜா அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பரமேஸ்வரபத்மநாதன் தலைமையில் போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். பேரணியை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பரமேஸ்வரபத்மநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியானது அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருந்து புறப்பட்டு காந்தி ரோடு, 4 முனை சந்திப்பு, ராஜாஜி சாலை உள்ளிட்ட முக்கிய போக்குவரத்து சாலைகளில் தலைக்கவசம் அணிவதின் அவசியம் குறித்தும் வாகன ஓட்டிகள் சீட் பெல்ட் அணிவதின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தபடி பேருந்தில் படியில் பயணம் நொடியில் மரணம் என வாசகங்களை எடுத்துரைத்தபடி மாணவர்கள் பேரணியாக சென்றனர். அப்போது இருசக்கர வாகனம் ஓட்டும்போது கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்றும் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டுமென மாணவர்கள் அவர்களது பெற்றோர்களை வலியுறுத்த வேண்டுமென போக்குவரத்து காவல்துறையினர் சார்பில் எடுத்துரைக்கப்பட்டது. இதில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் முரளி, தேவநாதன், மணிவண்ணன் மற்றும் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் ஆசிரியர் மோகன் உள்ளிட்ட அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் பேரணியில் கலந்து கொண்டனர்.
வெயில பொருட்படுத்தாம எங்களுக்காண்டி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணிக்காண்டி எல்லாரும் இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி குறைஞ்சது இப்போ நம்ம வந்து ஒரு 3 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 3 kilometre நடந்து போயிட்டு வந்திருக்கோம். நம்ம மெயினான சாலை வந்து காந்தி சாலை, ராஜாஜி சாலையில போயிட்டு நாலு ரோடு வழியா வந்து இப்போ வந்து நம்ம மறுபடியும் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். நம்ம பண்ருட்டி பாய்ஸ் ஸ்கூலுக்கு எப்பொழுதுமே ஒரு வரலாறு உண்டு. அதுல வந்து உங்களை மட்டும் நல்ல மாணவர்கள் இந்த மட்டும் பொது சேவையில சமுதாய விழிப்புணர்வோடு கலந்துகிட்டது எங்களுக்கு மகிழ்ச்சி. அதுக்கு முக்கியமா உங்க ஸ்கூல் வாத்தியார்கள் ஒரு முக்கிய காரணம். உங்க ஸ்கூல் ஹெச்எம்ஏ, ஏஹெச்எம்ஏ, உங்க என்சிசி வாத்தியார், ஸ்கவுட் வாத்தியார், என்எஸ்எஸ் வாத்தியார் எல்லாருமே வந்து பாடுபடுறது எதுக்குன்னா, அவங்க ஒவ்வொருத்தவங்க உங்க பசங்க நீங்க வாழ்க்கையில வந்து முன்னேறணும், வாழ்க்கையில வந்து நல்ல நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் அவங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. சரியா? அவங்கவுங்க பசங்களுக்கு எவ்வளவு கேர் எடுத்து பார்த்துவாங்களோ அதை விட அதிகமாவே உங்க மேல கேர் எடுத்து உங்க வாத்தியார்லாம் பாத்துக்கிறாங்க. அதுக்கு நீங்க வந்து பெருமை சேர்க்கிற விதமா இன்னும் இந்த ஸ்கூல்ல வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கோ அதுல எல்லாம் கலந்துக்கிட்டு சமுதாய உணர்வோட கலந்துக்கிட்டு இப்ப நம்ம கலந்துக்கிட்டது வந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. அந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுல வந்து அருமையா எல்லாரும் வந்து வாசகங்கள் சொல்லி பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினீங்க. அந்த விழிப்புணர்வு மூலியமா பல பொதுமக்கள் வந்து பார்த்தாங்க.
பசங்களாம் எவ்வளவு அழகா சொல்லிட்டு இந்த மாட்டம் போறாங்க. இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை அதை நம்ம கடைபிடிக்கணும். எல்லாம் நம்ம வயசு பசங்க, அவங்க வந்து சொல்றதை நம்ம கேட்டோம்னா அவங்க உங்க லைஃப் நல்லா இருக்குங்கிறத அவங்க உணர்ந்திருப்பாங்க. ஒவ்வொரு வாசகத்தையும் வந்து நம்ம வந்து சொல்ல சொல்ல அதுல 100 பேர் கேட்டவங்கள அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்காச்சும் அந்த வாசகத்தோட அருமை வந்து அவங்க புரிஞ்சிருக்கும். நீங்க இப்ப வந்து இப்ப பேசுனதுல வந்து பல பேர் உயிரோட வந்து நீங்க காப்பாத்திருக்கீங்க. அவங்க வந்து விபத்துல சிக்காம இருக்கிறதுக்கு நீங்க காப்பாத்திருக்கீங்க. நீங்க ரோட்ல போகும்போது உங்க பேரண்ட்ஸே நிறைய பேர் அதை பார்த்தாங்க, நம்ம பசங்க இந்த மாதிரி பேசிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்து அவங்க பெருமை அடைஞ்சிருப்பாங்க. அதனால அவங்களும் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒரு சிறு துளி தான் பெருவெள்ளங்கிற மாட்டோம். உங்களோட ஒவ்வொரு பேச்சும் எல்லாரும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இந்த வாய்ப்பை எங்களுக்கு பண்ருட்டி போக்குவரத்து காவல்துறைக்கு சிறப்பா செஞ்சு கொடுத்தவங்க ஸ்கூலுக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.